நியூ டெல்லி ரிசல்ட்ஸ் வந்தாச்சு இல்லையா? ஒரு கூச்சல் கிடையாது, ஒரு குழப்பம் கிடையாது, ஒரு கூப்பாடு கிடையாது. அடித்தளத்தில் சரியாக வேலை பார்த்துருக்காங்க. எந்த பெரிய தலைகளும் எலெக்ஷனில் நின்னா மாதிரி தெரியல. நேஷ்னல் இஷ்யூஸை எடுத்துட்டு எலெக்ஷனில் கேம்பெயின் நடக்கலை. அப்போ எப்படி தான் இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா, முதல்ல நம்ம நினைக்கிறது ஆர்எஸ்எஸ்ஸை தான் நினைக்க வேண்டியிருக்கு. எந்த ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட்டையும் ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் செய்யவில்லை. பொலிட்டிக்கல் சர்வேஸ் உண்டானா சர்வே கிடையாது. எலெக்ஷன் சர்வேஸ் உண்டானா எலெக்ஷன் சர்வேஸும் எடுக்கலை. ஆப்புக்கு ஓட்டு போடாதேன்னு எங்கேயானும் ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சான்னா சொல்லவே இல்லை. காங்கிரஸ் ஓட்டு போடாதேன்னு சொல்லிச்சா? சொல்லலை. அட பாஜகவுக்கு ஓட்டு போடுனாவது சொல்லிச்சா? அது கூட சொல்லலை. அப்போ எப்படி தான் இதை சாதிச்சுது? பெட்டர் டெல்லி பெட்டர் பாரத், அதுதான் டேக்லைன் ஆர்எஸ்எஸ்க்கு. தேச தலைநகர் இல்லையா? ஆளும் கட்சி கையில் அது இருக்கிறது தானே சேஃப்டி. இன்ன பிற விஷயங்களுக்கும் அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் இருந்தது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் கூட மோடிஜி அவர்களுடைய ஹை டெசிபிள் கேம்பெயின்ஸ் எதுவுமே இல்லாமல், அது ரொம்ப பெரிய விஷயம். பெரிய தலைகள் இல்லாமல் ஃப்ரேல சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ஒருத்தரை கை காட்டாமல் ரொம்ப அமைதியாக அழகாக ஆரோக்கியமான வெற்றி இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னதான் பண்ணுச்சு ஆர்எஸ்எஸ்னா, பெட்டர் டெல்லி பெட்டர் பாரத், அதான் அந்த டேக்லைனை நினைவு வச்சுக்கோங்க. இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் மற்றது எல்லாத்தையுமே வர்ற வீடியோஸ்லையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி.